ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரோஜா செடியில் நல்லா தளிர் வைக்கிறதுக்கு, நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம வந்து கம்போஸ்ட் எப்படி ரெடி பண்ணி செடிக்கு போடுறதுன்ட்டு பார்க்கலாம். ரோஜா செடிக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எவ்வளோ தளிர் வந்திருக்கு ரோஜா செடியில். ரெட் கலரில் வந்திருக்கு. லீஃப்லாம் கூட நல்லாயிருக்கு. நிறைய தளிர் வந்திருக்கு பாருங்கள். பின்னாடி பக்கம் கூட வந்திருக்கு. இது போல் தளிர் வரணுன்னா நம்ம கம்போஸ்ட் அப்பப்போ வெஜிடபிள் கம்போஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு போடணும். ஏற்கனவே இந்த பிளான்ட்டுக்கெல்லாம் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அப்பப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம், பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த குட்டி பானையில் நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணி வீடியோ எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா கம்போஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரொம்ப நாள் டூ மந்த்ஸ் வரைக்கும் வைக்கணும் அப்படின்னா வைங்க. நான் சீக்கிரமாக தான் ஒரு ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் செடிக்கு எடுத்து போடலான்ட்டு ரோஜா செடிக்கு கம்போஸ்ட் போடும்போது கூட நல்லா தளிர் வைக்கும், சீக்கிரமாக வளரும். நம்மளே ரெடி பண்ணி கம்போஸ்ட் போட்டால். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வெஜிடபிள் வேஸ்ட்டு. என்னென்ன போட்டிருக்கிறேன்னா முள்ளங்கி, காய்கறி வேஸ்ட்டு, வெங்காயம் தூள், இந்த மாதிரி நிறைய சேர்த்துருக்கேன். வாழைப்பழம் தூளுன்ட்டு பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இன்னும் கூட நம்ம வைக்கணுன்னா வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரோஜாக்கு வந்து நிறைய நிறைய போடக்கூடாது. நம்ம கம்போஸ்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். அதாவது ரெண்டு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடணும். அது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வரும். இது வந்து சின்ன பாட்டு தான். நான் இந்த பிளான்ட்டுக்கு தான் ரோஜா செடிக்கு போட போகிறேன். கொஞ்சமாக தான் போடணும். இந்த மாதிரி கொஞ்சமாக பண்ணும்போது நல்லா வரும் க்ளீனாக. நம்ம பெரிய பெரிய பானைங்க, பெரிய பெரிய தொட்டி இந்த மாதிரிலாம் வச்சு பண்ணும்போது நிறைய நம்மளுக்கு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் கிடைக்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி வீட்டில் வர்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்பப்போ செடிக்கெல்லாம் போட்டுருவேன். ரோஜா செடிக்கு, சாமந்தி எல்லா செடிக்கும் போடலாம் நம்ம. ரொம்ப சின்ன பாட்டு இல்லைன்னா கூட பெரிய பாட்டு கூட வாங்கி ரோஜா செடிக்கு இந்த மாதிரி நல்லா எரு பண்ணி போடலாம். எல்லா செடிக்கும் தான் பண்ணலாம். நான் வந்து இப்போ ரோஜா செடிக்கு போட போகிறேன். கம்போஸ்ட் நம்மளே ரெடி பண்ணி போடும்போது பிளான்ட்ஸுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நான் ரோஜா செடிக்கு இதில் நிறைய வந்து வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல் போட்டிருக்கேன். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கணும். முள்ளங்கி தோலெல்லாம் நம்ம சேர்க்கும்போது நீர் சத்து, அதனால் நிறைய பூ பூக்கும், தளிரும் விற்கும். கூடவே நீங்கள் கீரை செய்யும்போதெல்லாம் நிறைய கீரை தண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி குச்சி குச்சியாக லேசாக நிற்கிது. அதெல்லாம் வந்து கீரை தண்டு தான். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டு கம்போஸ்ட் மக்க வைக்கணும். டெய்லி வர்றதெல்லாம் நான் இந்த மாதிரி இந்த பாட்டில் போட்டுக்கிட்டே வந்தேன். நல்லா கம்போஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா தூள் தூளாக தான் இருக்குது பவுடராக. ஆனால் நான் ஃபுல்லாக வந்து மண் சேர்க்கல. இப்போ இவ்வளோ கம்போஸ்ட் இருக்குது. இது வந்து ஒரு கிலோ அளவுக்கு இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு பிடி அளவுக்கு தான் நான் மண் சேர்த்துருக்கேன். மற்றதெல்லாம் வந்து இது கொக்கோபீட் சேர்த்துருக்கேன், தேங்காய் நார். நீங்கள் சப்போஸ் தேங்காய் நார் வாங்க முடியல கடையிலன்னா கூட நீங்கள் தேங்காய் வாங்கும்போதெல்லாம் அதுலேருந்து நார் எடுத்து நீங்கள் ஃபுல்லாக தூள் தூளாக கட் பண்ணிவிட்டு கூட கம்போஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கம்போஸ்ட் ரெடி பண்ணதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து பேப்பர்லேயோ இல்லை துணிலேயோ போட்டு காய வைக்கணும் கொஞ்சமாக. அதாவது கொஞ்சம் வெயிலில் வச்சு கூட ரொம்ப நல்லது தான். ரொம்ப உச்சி வெயில் இல்லாமல் லேசான வெயிலில் கொஞ்சம் நேரம் போட்டிங்கன்னா சப்போஸ் ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா போயிடும். நான் எதுவும் போடல, இதில் எதுவும் இல்லை பாருங்கள், நல்லா தான் இருக்குது க்ளீனாக. ரொம்ப கம்போஸ்ட்டு சீக்கிரமாக ஆகணும்னா, புழு வைக்காமல் இருக்கணும்னா தண்ணி அதிகமாக வெஜிடபிள் வேஸ்ட் நம்ம கம்போஸ்ட் பண்ணும்போது நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, தெளித்து தான் விடணும். லேட் லேட்டாக கூட தெளித்து விடலாம் தண்ணி, மோர் தயிர் அந்த மாதிரிலாம். அப்போ தான் புழுவெல்லாம் வைக்காது, நல்லா இந்த மாதிரி க்ளீனாக இருக்கும். இப்போது இந்த பாட்டுக்கு தான் நான் போட போகிறேன் ரோஜா செடிக்கு. இப்போ ஏற்கனவே இதில் டீ தூளெல்லாம் நான் போட்டிருக்கேன். இந்த செடி கூட, இந்த ரோஜா செடி சின்ன கப்பில் தான் நட்டிருக்கேன், லிமிட்டான கப்பு தான். இது வந்து ரெண்டு வாட்டி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எரு கொடுத்துருக்குறேன், ரொம்பலாம் கொடுக்கல. ஏன்னா மழை நிறைய வருது, அந்த சமயத்தில் வேஸ்ட்டாக தான் போகும்னு சொல்லிட்டு. அதாவது இப்போ ரொம்ப சின்ன கப் தொட்டி இது, இது ரெண்டு ஸ்பூன் கூட இல்லை, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நான் ஒரே ஒரு ஸ்பூனு அளவுக்கு தான் போட்டேன், பெரிய ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ரொம்ப சின்ன பாட்டுக்கெல்லாம் ரெண்டு பிடி அளவுக்கு அப்படியெல்லாம் போடக்கூடாது. பெரிய ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கணும். இல்லை டேபிள் ஸ்பூன் சின்னது இருந்தால் கூட அதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூன் இருந்தால் ஒன்று தான் போடணும். இப்போ தான் பாருங்கள் தளிர் வருது, லேசாக தளிர் வருது இப்போ தான். இதுக்குள்ளேருந்து பாருங்கள். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் எரு போடணும், அதிகமாக போடக்கூடாது. கம்போஸ்ட் போடும்போது வெஜிடபிள் கம்போஸ்ட்டு அதிகமாக போட்டால் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பூ பூக்காது. அதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் நிறைய பிரான்ச்சஸ் வேணும்னா நீங்கள் வந்து இது கம்போஸ்ட்டு தண்ணியில் கலந்து ஊற வச்சுட்டு ஊற்றலாம். நிறைய மொட்டு வச்சுருந்தா மொட்டெல்லாம் கட் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் நிறைய தளிர் வைக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.